ஒரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ ظில்லி யௌம லா ظில்ல இல்லா ظில்லு சொன்னார்கள். ஏழு பேரை அல்லாஹ் நிழலே இல்லாத நாளையில் அர்ஷுடைய நிழலில் அல்லாஹ் வைப்பார். அந்த நாள்ல நிழல் இருக்காது சகோதரர்களே. கியாமத்துல ஹம்சீன அல்ஃபசனா, ஐம்பதுனாயிரம் ஆண்டுகளுடைய காலம் அது கியாமத். இந்த ஐம்பதுனாயிரம் ஆண்டுகளுடைய நாளையில் நிழல் இருக்காது. ஆனால் அல்லாஹ் ஏழு கூட்டத்தாரை நிழலில் வைப்பான். ஏழு கூட்டம் யார் சகோதரர்களே? இந்த தக்குவாவை சம்பாதித்த ஏழு கூட்டம். உலகத்தில் எப்படியாவது வாழ்ந்துடலாம் என்று வைங்க, எப்படியாவது காலத்தை ஓட்டிடலாம். ஆனா கியாமத்துடைய நாளையில அரசுடைய நிழல் கிடைக்கலன்னா நான் நஷ்டவாளி. இந்த ஏழு கூட்டத்துல இந்த ஏழு கூட்டத்துடைய உள்ளத்திலையும் தக்குவா இருக்குது. முதலாவது கூட்டம் யார்? மலிகுன் ஆதில், நீதம் செலுத்தக்கூடிய அரசியல்வாதி. நீதி இருக்கணும். பள்ளியில தலைவரா இருக்கலாம், ஊருக்கு தலைவரா இருக்கலாம், சமூகத்துடைய தலைவராக இருக்கலாம். நீதி நிலைநாட்டப்படும். தண்ட மகன் குற்றம் செய்தாலும் குற்றம் குற்றம் தான். முதலாவது தக்குவா இருந்தா மாத்திரம்தான் சகோதரர்களே நீதி வரும். ரெண்டாவது ஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்தில்லா, ஒரு வாலிப ஆணோ பெண்ணோ அல்லாஹுடைய இபாதத்துல வாலிபத்தை கழிக்கிறாங்க. ஏன்னா வாலிபத்தை இபாதத்துல கழிக்கல, வயோதிபத்துல தலப்பாவை கட்டிட்டு தாடியை வச்சுட்டு பள்ளியில குந்தலாம். ஏன்னா பயமுண்டு வந்துடும். வயோதிபமாயிட்டு நாற்பது வயதாயிட்டு ஐம்பது வயதாயிட்டு இனி எப்படியாவது நெருங்குறேன். ஆனா வாலிபம் முறுக்கது. நினைச்சதை நான் செய்வேன், பாவத்தை செய்வேன், யாருன்ட்ட கேட்கிறது. இந்த நேரம் வாலிபத்தை இபாதத்துல கழிக்கிறார். வாலிப பெண் அவளுக்கு வரும் ஒரு அகங்காரம், நான் எதையும் செய்வேன், நான் எப்படியும் வாழுவேன். இந்த பெண் முசல்லாவுல இபாதத்துல இந்த பெண்ணை அல்லாஹ் அர்ஷுடைய நிழல்ல வைப்பான். அல்லாஹ். ஏன்னா தக்குவா வந்துட்டு. ஷாபுன் நஷா ஃபீ இபாதத்தில்லா ரெண்டாவது. மூன்றாவது ரஜுலுன் கல்புஹு முஅல்லகுன் பில் மஸ்ஜித், ஒரு மனிதனுடைய உள்ளம் பள்ளியோடு தொடர்பான உள்ளம். எப்ப பார்த்தாலும் பள்ளி. இப்ப என்ன, நாங்க அஞ்சு தரம் பள்ளிக்கு போய்தான் ஆகணும். ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை பள்ளிக்கு போயிட்டு வரக்கோலே கனெக்ஷன் கூடிடும் பள்ளியோட.
பள்ளியோட தொடர்புடையவங்க தக்வாவுடையவங்க மூன்றாவது. நான்காவது சகோதரர்களே, வரஜுலுன் ذكرல்லாஹ ஹாலியன் ஃபஃபாதத் ஐனாஹு. தனிமையில உட்கார்ந்து அல்லாஹ்வை திக்ர் செய்றார், நினைக்கிறாரு, கண்ணால கண்ணீர் வடியுது. தனிமையில தனிய உட்கார்ந்து இப்ப நான் திக்ர் செய்ய போறேன், குர்ஆன் ஓத போறேன், அல்லாஹ்வை நினைக்க போறேன் நினைக்கிறாரு. ஆனா கண்ணால் என்ன வருது? கண்ணீர் வருது. இவர் தக்வாவுடையவர். சகோதரர்களே, ஆறாவது மனிதர். ஐந்தாவது, வலது கையால செலவழிக்கிறார், இடது கைக்கு தெரியாது. எவ்வளவு இஹ்லாஸா கொடுக்கணும். வலது கையால கொடுக்கிறார், இடது கைக்கு தெரியாது. ஆறாவது சகோதரர்களே, ஒரு அழகான அந்தஸ்துடைய பெண் ஒரு ஆண விபச்சாரத்துக்கு அழைக்கிறார். அழகும் இருக்குது, அந்தஸ்தும் இருக்கு அந்த பெண்ணிடம். அழகும் இருக்குது, அந்தஸ்தும் இருக்குது. இந்த பெண் விபச்சாரத்துக்கு அழைத்த பொழுது இவர் நான் அல்லாஹ்வை பயப்படுறேன்னு ஒதுங்குறார். வேற உள்ளத்துல என்ன இருக்குது? அல்லாஹ்ட பயம் இருக்கு, தக்குவா இருக்க போய் தான் ஒதுங்குவார். ஏழாவது கூட்டம் சகோதரர்களே, ரஜுலானி தஹாப்பா ஃபில்லா வஃப்தரகா. ரெண்டு பேர் அல்லாஹ்வுக்காக அன்பு வைத்து அல்லாஹ்வுக்காக பிரிறாங்க, அவ்வளவுதான். அல்லாஹ்வுக்காக அன்பு வச்சிட்டோம், இப்ப சரி வராத அன்பு பிரிவோம். இந்த ஏழு கூட்டத்தாரையும் அல்லாஹ் எங்க வைப்பான்? அரசுடைய நிழல்ல வைப்பான். அல்லாஹ் அல்லாஹ் அந்த கூட்டத்தை எங்களை சேர்த்தருள்வானாக.